கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபயணம். கோவையில் காந்தி ஜெயந்தி விழா, காமராஜர் நினைவு நாள், லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்தநாள் ஆகியவற்றை ஒட்டி காந்திய சிந்தனை, அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியின் நடைபயணம் மேற்கொண்டனர். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிரான பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கும் வகையில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் உத்தரவுப்படி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபயணமானது காந்திபுரம் பேருந்து நிறுத்தத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக சென்று பாப்பநாயக்கன்பாளையம் காந்தி மண்டபத்தை நிறைவடைந்தது. இங்கு காந்தி சிலைக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாநில பொதுச் செயலாளர் மற்றும் கவுன்சிலர்களான சரவணகுமார், பச்சைமுத்து, சவுந்தரகுமார், மாநில செயலாளர் பலையூர் செல்வராஜ், மாநகராட்சி கவுன்சிலர்கள் சங்கர், கோவை மாநகர் மாவட்ட சிறுபான்மைத்துறை யூ கே உமர் கத்தாப், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், இணைய அமைப்பு நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். பிஜேபியின் வெறுப்பு அரசியலுக்கு முடிவு கட்டுவோம். தேச ஒற்றுமையை பாதுகாப்போம். வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம். சகோதரத்துவத்தை வளர்த்திடுவோம். சகோதரத்துவத்தை வளர்த்திடுவோம்.